சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். ஒவ்வொரு ராசிக்கும் ஆகஸ்ட் 2024 ஏற்படும் மாத பலன்கள், அதாவது ஒரு ராசியினருக்கு ஒவ்வொரு ராசியினருக்கு கிரக சஞ்சாரங்களின் அமைப்பை ஒட்டி அவர்களுக்கு ஏற்படும் மாத பலன்களாக ஆகஸ்ட் மாதத்தில் 2024 கடக ராசியினருக்கு என்ன பலன்கள் சித்திக்கும் என்பதை காண்போம். ஓய்வின்றி மாத முற்பகுதியில் உழைப்பு அலைச்சல் ஏற்படக்கூடும். மாதத்தின் பிற்பகுதியில் வேலைப்பளு சற்று குறைந்து வேலைகள் திறம்பட செய்து முடிப்பதற்கான பலன்கள் கிட்டக்கூடும். புது வகை முதலீடுகள், பொன்மணிகள், ஆடை ஆபரணங்கள் என விலை உயர்ந்த பொருட்களும், கல்விக்காக குழந்தைகளுக்கான கல்வி திட்டங்களுக்கு செலவினங்களும் ஏற்படும். வாகனம், உல்லாச பிரயாணம் ஆகியவை செய்து அனுபவிப்பார்கள். புதிய பொன், வைர ஆடை ஆபரண, வாகன என்று செலவுகள் கூடுதலாக இருக்கக்கூடும். அதையும் திறம்பட சமாளிப்பீர்கள். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகளுக்கான செலவுகளுக்காக இது முன்னேற்பாடாக கூட இருக்கக்கூடும். பூமி, வீடு, தாயாரின் உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட மருத்துவ ஆலோசனை, பராமரிப்பு ஆகியவற்றால் செலவினங்களும் பலருடைய உதவியும் ஆதாயமும் கிட்டியும் குடும்ப உறுப்பினர்கள் தோள் கொடுத்து உதவியும் காரிய சாதனைகளை வேலைகளை உற்பத்தி இடங்களில் திறம்பட எல்லாம் சமாளித்து வரக்கூடும். பூர்வ புண்ணிய குலதெய்வ இஷ்ட தெய்வ குழந்தைகளுக்கான வாரிசுகளுக்கு எதிர்பார்த்திருப்பவர்கள், குழந்தை சுப நிகழ்ச்சிகளுக்காக காத்திருப்பவர்கள், அதற்கான ஏற்பாடுகளை செய்திருப்பவர்களுக்கு சற்று கால விரயமும் கால தாமதமும் ஏற்படக்கூடும். குழப்பம் நீடித்த வண்ணம் இருக்கும். பிற்பகுதியில் சரிவரக்கூடும். கடன், வழக்கு, உடல் ஆரோக்கியம் சில காலம் பின்னடைவு ஏற்பட்டு சீராகும். மனைவி, நண்பர், வியாபார முதலீடுகள், வியாபார கூட்டாளிகள், இரவு நேர பிரயாணங்கள், மழைக்காலங்களில் எச்சரிக்கையுடன் பிரயாணம் செய்தும் கவனமுடன் பொருட்கள் உடைமைகளில் கவனத்துடனும் இருந்து செய்ய வேண்டிய காலமாக தெரிகிறது. குடும்பத்தில் கடின வார்த்தைகளை பிரயோகிக்காமலும் பணப்பிரச்சனை, கொடுக்கல் வாங்கல், லேவாதேவி, மூத்த பெண்களிடமும் மனைவி மற்றும் தோழிகளிடம் சுமூகமாக இணக்கமாக செல்வதால் சில நன்மைகள் ஏற்படக்கூடும். தந்தை வகை உதவிகள் சீராகும். ஆலோசனைகள், பணம் மற்றும் பொருள் உதவிகள் தந்தையிடமிருந்து மறைமுகமாகவோ நேர்முகமாகவோ அல்லது அவருடைய ஆலோசனை, அவருடைய அனுபவ செயல்பாடுகளால் உங்களுக்கு நன்மை பயக்கும். அதை ஏற்றுக்கொண்டு செயல்படுத்துவதால் அநேக நன்மைகள் ஏற்பட்டு குடும்பம் நல்ல சுபீட்சமடையும். வேலை, உற்பத்தி, பணியிடத்தில் தொழிற்சாலைகள், தொழிலாளர்கள் புதிய முதலீடுகளுக்கான திட்டங்கள் முதலாளிகள் வகுக்கக்கூடும். முதலீடுகளை பெருக்கியும் லாபங்கள் அதிகம் ஏற்படும் எண்ணம் வியாபார உத்திகளை கையாண்டும் வியாபாரத்தை எல்லைகளை பெருக்கியும் இந்த புதிய முதலீடுகளுக்கான வித்திடுவர். அது வாழ்க்கையின் பிற்பகுதியில் நலம் சேர்க்கும் வண்ணம் அமையக்கூடும். குடும்பம், குழந்தை, வாரிசு இவர்களுடைய செயல்பாடுகள், புதிய முயற்சிகள் இரட்டிப்பு அலைச்சல் ஏற்படக்கூடும். சற்று காலம் வரும் வரை, நல்ல காலம் ஏற்படும் வரை எல்லாம் சரி வரும் வண்ணம் பொறுமையுடன் காத்திருந்து செயல்படுங்கள். உல்லாச தீர்த்த புண்ணிய கஷேத்ராடனங்கள் சென்று வரக்கூடும். மலை தேச பிரதேசங்களுக்கு, குளிர் பிரதேசங்களுக்கு சிலர் குடும்பத்துடன் சுற்றுலாவாக சென்று வரக்கூடும். அது வெளிநாடு, உள்நாடு ஆகிய மலை பிரதேசங்களில் பிரயாணம் நெடுநாள் கனவுகள் நிறைவேறும் வண்ணம் இந்த ஆண்டு அமையக்கூடும். மனம், உடல் இதனால் குடும்பத்தின் உறுப்பினர்களிடையே மகிழ்ச்சி நிலவும். மனம், உடல் தைரியம் ஏற்படும். ஆரோக்கியம் மேம்படும் வண்ணம் உங்களுடைய செயல்பாடுகள், இந்த கடகராசியினருக்கான செயல்பாடுகள் ஆகஸ்ட் 2024 நல்ல விதமாக அமையக்கூடும். நன்றி, வணக்கம்.